உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஆட்டுக்கால் சூப்பு. இந்த ஆட்டுக்கால் சூப்பு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தை கொடுக்கக்கூடிய ஒரு சாப்பாடு. இந்த ஆட்டுக்கால் சூப்பு உடல் பாதித்தவங்களுக்கு, அதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டவங்களுக்குலாம் இது கொடுக்கும்போது உடம்பு ரொம்ப தேறி வரும்பாங்க. அதனால் இந்த ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆட்டுக்கால் 4 கால் நல்லா கடையிலே சுத்தம் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை நீங்கள் இன்னும் சின்ன சின்ன பீஸாக கூட போட்டுக்கலாம். வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் நல்லா வெட்டி வச்சுருக்கு. 3 தக்காளி, பச்சை மிளகா ஒரு 4, புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு. இந்த ஆட்டு காலுகளுக்காக, அதாவது எந்த ஆட்டுக்கறி சமைச்சாலும் சரி, புதினா இலை வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்துங்க. புதினா இலை அதிகமாக பயன்படுத்தும் போது அதோட வாசனை அதிகமாக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து, மல்லி இலை, இது ரொம்ப கம்மியாக இருக்குது. மல்லி இலை கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும், என்கிட்ட இல்லை இப்போ, அதனால் மல்லி இலை சேர்த்துங்க நீங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, சோம்பு, மிளகு, ஜீரகம் இது மூணுத்தையும் கால் கால் ஸ்பூன் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நல்லா மையா. கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூனு கரம் மசாலா, மல்லித்தூள் 2 டீஸ்பூனு, தனி மிளகாத்தூள் கால் டீஸ்பூனு. உங்களுக்கு தேவைன்னா பயன்படுத்துங்க, இல்லைன்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். காலை நல்லா மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5-6 விசில் போட்டு அவிச்சிடணும். நீங்கள் இன்னும் நல்லா சாஃப்டாக அது எலும்புலாம் ஆகுதுன்னா நீங்கள் 10 விசில் கூட போட்டுக்கலாம். ஏன்னா கால் வந்து கொஞ்சம் முத்தின ஆடாக இருந்தால் அதிக விசில் போட்டும்போது தான் அது எலும்பு நல்லா வேகும். அதனால் இப்போ இதை நாம் குக்கரில் போட்டு அவிச்சிடலாம். கொஞ்சமாக இஞ்சி, மஞ்சத்தூள், புதினா இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி குக்கரில் வேக விட வேண்டியதுதான். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு தக்காளி, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். தண்ணியை ஊற்றி எண்ணெயை ஊற்றிக்கலாம். எப்போதுமே சூப்பு கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் போடணும். இந்த பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இதெல்லாம் அதில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
எந்த சூப்பாக இருந்தாலும் சரி, சூப்பு குடிக்கிறது அவ்வளோ நல்லது. அதாவது அந்த சளி தொல்லை உள்ளவங்க, உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த சூப்புலாம் குடிக்கிறது அவ்வளோ நல்லது. அதை தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்க தொடர்ந்து பயன்படுத்தணும் சூப்புலாம். காய்கறி சூப்பாக இருந்தாலும் சரி, அது ஆட்டுக்கால் சூப்பாக இருந்தாலும் சரி. அடுத்தது தக்காளி. இதை எல்லாம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். புதினா மல்லி நம்ம இதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இந்த சோம்பு ஜீரகம் மிளகு வச்சு அரைச்சி பேஸ்ட்டையும் இதில் போட்டுக்கலாம். இந்த கரம் மசாலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அது கூட இந்த 2 ஸ்பூன் மல்லித்தூளையும் இதில் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகணும். பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கணும். மசாலாலாம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆட்டுக்காலை குக்கரில் நம்ம அவிச்சு எடுத்துட்டோம். அதை அப்படியே அந்த இதில் ஊற்றிடலாம். காலை நல்லா வெட்டி வெட்டி போட்டிருக்கேன்.
நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி உப்பை போட்டு கொதிக்க வைக்க வேண்டியதான். அப்போ அதில் இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு பொருளை காட்ட மறந்துட்டேன். பெப்பர் தூள், அதாவது இதில் ஏற்கனவே இப்போ மிளகு அரைச்சி போட்டிருக்கோம். இருந்தாலும் சூப்புக்கு இந்த கடைசியாக இறக்கும் பொழுது பெப்பர் தூள் அதிகமாக கொட்டி இறக்குறது ரொம்ப சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும். அப்படியே கொதிக்க விட்டுடலாம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பெப்பர் தூளை நம்ம இதில் கொட்டி இறக்கிட வேண்டியதுதான். சூப்பு வாசனை பொங்குது. கொஞ்சம் கால் கொஞ்சம் வந்து ரொம்ப முத்தலாக இருந்தால் அவ்வளோ வேகாது. நீங்கள் 10 விசில் 20 விசில் விட்டாலும் அந்தமாரி காலாக இருந்தால் கொஞ்சம் இன்னும் கூடுதலாக விசில் விட்டுருங்க. இது நான் வாங்கின காலே கொஞ்சம் முத்த கால் தான். இறக்கிடலாம். சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனை பொங்க பொங்க இருக்குது. சூப்பை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் ஆட்டுக்கால் சூப் அதிகமாக சாப்பிட மாட்டேன். அது எனக்கு என்னென்னு தெரியல, பிடிக்காது. இருந்தாலும் உங்களுக்காக சாப்பிட்டு காட்டுறேன். ஆஹா, ரொம்ப அற்புதமாக இருக்குது சூப்பு. நல்லா பெப்பர்லாம் போட்டதுனால ரொம்ப சுவையாக இருக்குது. இந்த காலை நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா நல்லா வெந்திருக்கு. ரொம்ப சுவையான வாசனையான இந்த ஆட்டுக்கால் சூப்பை நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் தொடர்ந்து எனக்கு கொடுக்குற ஆதரவு தான் புதிய புதிய சமையலை நான் உங்களுக்கு தொடர்ந்து அதில் சமைச்சு காட்ட முடியும். உங்களுடைய ஆதரவு என்னென்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.